அக்டோபர் 17 ஆம் தேதி நிகழ்வுகள். சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம். உலக அதிர்ச்சி தினம். தேசிய பாஸ்தா தினம். கருப்பர் கவிதை தினம். தேசிய விளிம்பு தினம். தேசிய எண்ணிம சமூக நாள். தேசிய மேமோகிராபி தினம். விசுவாச தினம், அர்ஜென்டினா. தேசிய காவல் தினம், தாய்லாந்து. தேசிய ஹீரோஸ் தினம், சோமாலிலாந்து. முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் அனில் கும்ப்ளேவின் பிறந்த நாள் 1970. இந்திய நடிகை கீர்த்தி சுரேஷின் பிறந்த நாள் 1992. தமிழ்நாடு கவிஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர் கண்ணதாசன் நினைவு நாள் 1981. தமிழ்நாடு சமூக சேவகர், எழுத்தாளர் சரோஜினி வரதப்பன் நினைவு நாள் 2013.